Hello friends, welcome to our Athi channel. நம்ம சேனலில் இன்றைக்கி மிஷின் தைக்கும் போது நூல் அறுந்து போகுது. அது வந்து மேல் நூல் அறுந்து போகுது அப்படின்றப்போ அந்த மேல் நூல் எதனால் அறுந்து போகுது அப்படின்ற காரணத்தை வந்து பார்க்க போகிறோம். அந்த காரணம் என்ன, அதோட நிவர்த்தி என்ன, அது ரெண்டையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அத்தி சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா மிஷினில் நம்ம மேலே மாட்டக்கூடிய நூல் வந்து இத்து போயிருந்தால் கூட நூல் அதனாலே அறுந்து போகும். அப்போ நம்ம சரியான நூல் வந்து நான் வேறு நூலை நீங்கள் வந்து அதே கலர் உள்ள நூலை மாற்றி நீங்கள் தைச்சு பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நூலில் வந்து பொடி முடிச்சுகள் இருக்கும், அது நமக்கு தெரியாது. அந்த மாதிரி இருந்தாலும் அறுந்து போகும். அப்போ அறுந்து போகும்போது நூலை நீங்கள் எடுத்து உருவிட்டு பார்க்கணும், அதில் முடிச்சுகள் இருக்கான்றதை பார்க்கணும். பொடி முடிச்சிருக்கும், அது பார்த்தாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அப்போ முடிச்சுகள் இல்லாத நூலை நீங்கள் பயன்படுத்தணும். ஸ்பூல் பின்னுன்றது வந்து நீங்கள் நூல் மாட்டக்கூடிய அந்த பின்னில் நம்ம கொஞ்சம் வேகமாக தைக்கும் போது நூல் ஒரு எம்பு எம்பும். அப்படி எம்பும் போது அந்த நூல் வந்து ரெண்டு சுற்றுகள் சுற்றிடும். அதனால் நம்ம தைக்கும் போது வந்து நூல் அறுந்து போயிடும். ஆனால் அந்த இதை வந்து சரியாக இருக்கான்றதை அதை நூலை நீங்கள் தூக்கிட்டு அந்த இடத்துல திரும்ப பார்க்கணும். அந்த இடத்துல சுற்றி இருக்கா இல்லையான்றதை பார்த்துட்டு நீங்கள் நூலை மாட்டிட்டு அதுக்கப்புறம் தைச்சி பார்க்கணும். அடுத்து அப்பர் டென்ஷன்றது அந்த ஸ்ப்ரிங் வந்து நம்ம நூல் வந்து அந்த த்ரெட்டு டேக்கப்பில் நம்ம மாட்டிட்டு அப்புறமா கீழே ஒரு அந்த டிஸ்க்குள்ளே கொண்டுட்டு வரும் பார்த்திங்களா, அந்த இதில் ஒரு ஸ்க்ரூ வரும். அந்த ஸ்க்ரூ வந்து ரொம்ப டைட்டாக இருந்தாலும் வந்து என்ன பண்ணணும்னா அதை வந்து ஒரு தடவை தான் லூஸ் பண்ணணும். எடுத்ததுமே விறுவிறுன்னு லூஸ் பண்ணிடக்கூடாது. ஒரு தடவை லைட்டாக லூஸ் பண்ணி பார்க்கணும். நூலை இந்த பக்கம் இழுத்து பார்க்கணும், திரும்ப இன்னொரு தடவை இழுத்து பார்க்கணும். டைட்டாக இருந்தாலும் இன்னொரு தடவை இப்படி எடுத்து லேசாக முதல்ல ஒவ்வொரு திருப்பாக திருப்பி திருப்பி நூலை நீங்கள் எடுத்து எடுத்து பார்க்கணும். அப்போ நம்ம கையில் இழுக்கும் போது தெரியும் முதல்ல இருந்தப்போ எவ்வளோ இறுக்கமாக இருந்தது, அதுக்கப்புறம் இது பண்ண ரொம்ப லூஸ் ஆக்கிடாதீங்க. கரெக்டான ஒரு அளவில் உங்களுக்கே தெரியும், எடுத்து பார்த்தா தெரியும். அந்த மாதிரி இருக்கும் போது அதையும் நீங்கள் சரி பண்ணிட்டீங்க. அது தையல் மிஷினில் வந்து விசை சக்கரம்னு சொல்லுவோம். நம்மளுடைய வலது சைடில் மிஷினோட வலது சைடில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சக்கரம். அந்த சக்கரம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டாப் பண்ணும்போது, தச்சுக்கிட்டு இருக்கும்போது ஸ்டாப் பண்ணும்போது ஒவ்வொரு நேரம் பின்னாடி சுற்றிட்டாலும் நூல் அறுந்து போயிடும். அப்படி இல்லைன்னா தைக்கிறவங்க முதல் தைக்கும் போது பின்னோக்கி சுற்றிட்டாலும் வந்து நூல் அறுந்து போகும். அதை வந்து நம்மளை நோக்கி சுற்றுற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அதனாலேயும் உங்களுக்கு வந்து நூல் அறுந்து போகாது. பார்த்திங்கன்னா ஊசி வந்து நுனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மழுங்கி இருந்தாலோ அல்லது துருப்பிடிச்சிருந்தா அதனாலேயும் கூட வந்து உங்களுக்கு வந்து மேல் நூல் அறுந்து போகும். அப்போ வந்து நீங்கள் நல்ல புது ஊசியை, அந்த ஊசியை கழட்டிட்டு அடுத்த புது ஊசியை நீங்கள் மாட்டிட்டு தைக்கணும். அதுக்கு அடுத்த காரணம் பார்த்திங்கன்னா தைக்கும் போதே வந்து துணியை வந்து முரட்டுத்தனமாக பிடிச்சி இழுக்கிறது, அப்படி இந்த ஒவ்வொரு பக்கம் இழுக்கிறது, அதனாலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூல் அறுந்து போகும். அதனால் நீங்கள் நிதானமாக பிடிச்சி தைச்சாலே போதும். அடுத்து பார்த்திங்கன்னா ஊசியோட துவாரத்தை விட அந்த நூல் வந்து கொஞ்சம் தடிமனான இருக்க பொருந்தாத நூலை வந்து நீங்கள் பொருத்தினாலும் நூல் வந்து முதல்ல தைக்கும், அதுக்கப்புறம் பட்டுன்னு அந்து போயிடும். காரணம் வந்து நீங்கள் அந்த ஹோல்ஸ் எந்த அளவோ அதுக்கு உள்ளே பொருந்தக்கூடிய நூலாக நீங்கள் பயன்படுத்தணும், அது ஒரு காரணம். அடுத்து வந்து த்ரோட் பிளேட்டுன்றது நம்ம வந்து இந்த ப்ரெஷர் ஃபுட்டை எடுத்துறதும் கீழே வந்து ஒரு பிளேட் இருக்கும் அடியில், அந்த பற்சக்கரம் இருக்கு இல்லையா, அந்த பிளேட்டை கழட்டிட்டு அந்த பற்சக்கரத்தில் அதிக டஸ்ட் இருக்கும், அதனாலையும் உங்களுக்கு வந்து மேல் நூல் அறுந்து போகும். அது ஒரு காரணம். அப்போ நீங்கள் அந்த இதெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா டஸ்ட்டை எடுத்துகிட்டு திரும்ப நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிக்கலாம் தைக்க. அடுத்த காரணம் பார்த்திங்கன்னா அதோட அந்த ஒவ்வொரு கைடு வச்சுருப்பாங்க, ஒவ்வொரு வளையம். அந்த வளையத்துக்குள்ளே கரெக்டாக நீங்கள் இப்போ பொருத்தி இருக்கணும். அந்த ஊசிக்கு மேலே ஒரு வளையம் கொடுத்துருப்பாங்க கைடு, அந்த கைடில் நூல் இருக்கணும். அதுக்கப்புறம் ஊசிக்கு கீழே ஒரு இடத்துல கொடுத்துருப்பாங்க, அந்த இடத்துக்கெல்லாம் சரியாக மாட்டணும். அந்த மாட்டாமல் நீங்கள் விட்டுட்டீங்க, மேலே மட்டும் மெயினாக மாட்டினா போதும்னு நினச்சி விட்டுட்டிங்கன்னா இந்த இதோட மிஷினோட எந்த பக்கத்துலனாலும் இந்த நூலானது போய் நம்ம தைக்கும் போது மாட்டிக்கிறோம், மாட்டிட்டு பட்டு பட்டுன்னு அந்து போயிடும். அதனால நீங்கள் அதையும் கவனிக்கணும். இப்போ நம்ம வந்து மேல் நூல் அருந்ததுக்குள்ள காரணங்கள் மட்டும்தான் நம்ம பார்த்துருக்கோம். அதை வந்து எப்படி நிவர்த்தி பண்ணுறதுன்றதையும் பார்த்துட்டோம். அடுத்து வந்து கீழ் நூல் பாபினில் மாட்டுறோம் இல்லையா, அந்த இதில் ஏன் கீழ் நூல் வந்து ஒழுங்காக தையல் விழுகலை, அது ஏன் அதனாலேயும் வந்து பாதிப்புகள் அடையும். இப்போ நம்ம மேல் நூல் அருந்து போகிறது அது எதனால் அருந்து போகுது, அதே போல் அதனுடைய நிவர்த்தி, இது ரெண்டையும் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம கீழ் நூல் எதனால் அருந்து போகுதுன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.